தமிழ் திரையுலகின் பிரபலமான பாடலாசிரியரும் திரையிசை பாடல்களில் தனி முத்திரை பதித்தவருமான ஏ. மருதகாசி அவரை பற்றி பார்ப்போம். திருச்சி மாவட்டம் மேலக்குடிகாடு கிராமத்தில் 1920இல் மருதகாசி பிறந்தார். உள்ளூரில் தொடக்க கல்வி பயின்றார். பின்னர் கும்பகோணம் அரசு கல்லூரியில் பயின்றார். அருணாச்சல கவிராயரின் படைப்புகளின் தாக்கத்தால் சிறுவயதிலேயே கவிதை எழுதும் ஆற்றல் பெற்றார். கல்லூரி படிப்புக்கு பிறகு குடந்தையில் தேவி நாடக சபா நாடகங்களுக்கு பாடல்கள் எழுதி வந்தார். கவிஞர் காமு ஷெரீப்பின் நாடகக்குழுவுடன் இணைந்து பணியாற்றினார். அங்கு இசையமைத்து வந்த திருச்சி லோகநாதனின் மெட்டுக்களுக்கு பாடல்கள் எழுதி வந்தார். பாடலாசிரியர் ராஜகோபால ஐயரிடம் உதவியாளராகவும் பணியாற்றினார். திருச்சி லோகநாதன் மூலமாக 1949இல் இவரது திரையுலக பயணம் தொடங்கியது. மாடர்ன் தியேட்டர்ஸின் மாயாவதி படத்துக்காக பெண்ணெனும் மாயப்பேய் என்ற பாடலுடன் தன் திரையிசை பயணத்தை தொடங்கினார். 1950இல் வந்த பொன்முடி படத்தின் அனைத்து பாடல்களையும் எழுதினார். அனைத்தும் சூப்பர் ஹிட். பிறகு மந்திரிகுமாரி படத்துக்கு பாடல்கள் எழுதினார். இவையும் சூப்பர் ஹிட் ஆயின. குறிப்பாக இந்த படத்தில் வரும் வாராய் நீ வாராய், உலவும் தென்றல் காற்றினிலே போன்ற பாடல்கள் மறக்க முடியாதவை. அமரகவி, தூக்கு தூக்கி திரைப்பட பாடல்களும் பெரும் வரவேற்பு பெற்றன. பல்வேறு திரைப்பட நிறுவனங்களிடமிருந்து இவருக்கு பாடல் எழுத அழைப்புகள் குவிந்தன. மெட்டுக்கு விரைவாக பாட்டு எழுதுவதில் வல்லவர். எனவே இவரை அனைத்து இசையமைப்பாளர்களும் விரும்பும் பாடலாசிரியராக திகழ்ந்தார். எந்நாளும் வானிலே, மணப்பாற மாடுகட்டி, மாசிலா உண்மை காதலே, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சமரசம் உலாவும் இடமே, ஏர்முனைக்கு நேர் இங்கே, கடவுளெனும் முதலாளி, காவியமா நெஞ்சின் ஓவியமா, இன்று போய் நாளை வாராய், மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா என்பதை உட்பட 4000க்கும் மேற்பட்ட சாகாவரம் பெற்ற திரைப்பட பாடல்களை எழுதி ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் இவர். தமிழ் திரையுலகில் கண்ணதாசனுக்கு முன்பே அதிக பாடல்கள் எழுதி சாதனை படைத்த முதல் கவிஞர் என்ற புகழ் பெற்றவர். 250 திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியுள்ளார். சில திரைப்படங்களை தயாரித்தும் உள்ளார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை தன் தம்பி போல கருதி பாசம் கொண்டிருந்தார். உடுமலை நாராயண கவியை தன் அண்ணன் போலவும் குருவுக்கு சமமாகவும் மதித்தவர். என் 2000 பாடல்கள் கவிராயரின் இரண்டு பாடல்களுக்கு ஈடாகாது என்று தன்னடக்கத்தோடு கூறுவார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் உட்பட அனைத்து நடிகர்களுக்கும் அவரவருக்கு பொருத்தமாக பாடல்களை எழுதினார் இவர். டி.எம். சவுந்தரராஜனை சினிமாவுக்கு கொண்டு வந்ததில் இவருக்கு முக்கிய பங்கு உண்டு. தன்னை தாய் போல ஆதரித்தவர் மருதகாசி என்று குறிப்பிட்டுள்ளார் வாலி. தமிழ் துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேல் முன்னணி பாடலாசிரியராக திகழ்ந்த திரைக்கவி திலகம் மருதகாசி தனது 69வது வயதில் 1989ஆம் ஆண்டு மறைந்தார்.